சற்று முன் கிடைத்த செய்தி, போக்குவரத்து தொழிலாளர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் தொன்னூற்று நான்கு சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை செயலாளர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாய்மானவனிடம் கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். போக்குவரத்து துறை செயலாளர் தரப்பிலிருந்து என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன, விரிவாக பதிவு பண்ணுங்க.
தற்போது இரண்டு விதமான அறிவிப்புகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. முதல் அறிவிப்பு என்பது போக்குவரத்து துறை செயலாளர் தரப்புல தொண்ணூத்தி நான்கு சதவீத பேருந்துகள் என்பது தமிழகத்தில் தற்போது இயக்கப்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து இந்த பேருந்துகளுடைய எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி அவர்கள் தற்போது அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் வலைதளத்துல கருத்து ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறை தொழிற்சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறார்கள். சிஐடியு மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை தொழிற்சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் மற்ற தொழிற்சங்கத்தினரான தொமுச உட்பட பல தொழிற்சங்கத்தினர் தற்போது பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மாநகரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பேருந்து சேவை என்பது தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இதுவரை தொண்ணூத்தி நான்கு சதவீத பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது போக்குவரத்துறையின் சார்பில் மற்றொரு ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி இன்று காலை பத்து மணி நிலவரப்படி ஒவ்வொரு மண்டல வாரியாக இயக்கப்படக்கூடிய பேருந்துகள் தொடர்பான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல மாநகர அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட வேண்டிய மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பேருந்துகள்ல தற்போது மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது பேருந்துகள், அதாவது தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு எட்டு சதவீத பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருவதாகவும், இதேபோல் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள்ல எண்பத்தி ஒன்பது பேருந்துகள் காலை பத்து மணி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும். அதில் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. அதாவது நூறு சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், இதேபோல் விழுப்புரம் கோட்ட பேருந்துகளை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நான்கு பேருந்துகள் என்பது இயக்கப்பட வேண்டிய நிலையில இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பேருந்துகள், அதாவது தொண்ணூறு புள்ளி நாலு இரண்டு சதவீத பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படுவதாகவும், இதேபோல் சேலம் கோட்டத்தை பொறுத்தமட்டில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருவதாகவும், அதாவது தொண்ணூத்தி ஏழு புள்ளி நான்கு நான்கு சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், அதேபோல் கோயம்புத்தூர் மண்டலத்தை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தைந்து பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேருந்துகள், அதாவது தொண்ணூத்தி நான்கு புள்ளி ஐந்து மூன்று சதவீத பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருவதாகவும், கும்பகோணம் கோட்டத்தை பொறுத்தமட்டில் மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டு பேருந்துகள் காலை பத்து மணி அளவில் இயக்கப்பட வேண்டிய நிலையில் தற்போது வரை இரண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒரு பேருந்துகள், அதாவது தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஆறு சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், அதேபோல் கும்பகோணம் கோட்ட பேருந்து மன்னிக்கவும் மதுரை கோட்டத்தை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பேருந்துகள், அதாவது தொண்ணூத்தி எட்டு புள்ளி இருபது சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், திருநெல்வேலி கோட்டத்தை பொறுத்தமட்டில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு பேருந்துகள், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஏழு சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், ஆக மொத்தம் தமிழகம் முழுவதும் பதினாறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு பேருந்துகள் காலை பத்து மணி நிலவரப்படி அரசு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய நிலையில் தற்போது வரை பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், சராசரியாக தொண்ணூத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஒரு சதவீதத்தை சதவீதம் இயக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பயணிகள் எந்தவித அச்சமின்றி பாதுகாப்புடன் பயணம் மேற்கொள்ள அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், மேலும் அனைத்து போக்குவரத்து கழக பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் பணியில் முழுமையாக ஈடுபட்டிருப்பதாக தற்போது போக்குவரத்து கழகத்தின் சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட ஈடுபட்டு வரக்கூடிய பணியாளர்கள் மீது அடுத்த கட்டமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது குறித்தும் அடுத்த கட்டமாக பரிசீலனை செய்து வருவதாக போக்குவரத்துறை அதிகாரிகள் நமக்கு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
நன்றி தாயுமானவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.